அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தக அறிமுகத்தில் நாம் பார்க்க இருக்கும் நூல் யாருடையது? கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பெரிய புள்ளிகள் என்ற நூலினை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பெரிய புள்ளிகள் என்ற தலைப்பினை கேட்டவுடனே நமக்கு ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அதை போலவே இந்தியாவில் பிரபலமான 33 ஆளுமைகளை பற்றி எழுதியுள்ள புது கவிதை தொகுப்பு தான் இந்த பெரிய புள்ளிகள் என்ற நூலாகும். கவிஞர் வாலி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இவர் திரைப்பட பாடலாசிரியராக நிறைய பேருக்கு அறிமுகம் இருந்தாலும், இவர் கதை எழுதுவதிலும் உரைநடை எழுதுவதிலும் கவிதைகள் எழுதுவதிலும் வல்லவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நூலின் அமைப்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், நூலின் விலை 80 ரூபாய். இது வாலி பதிப்பகத்தின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. என்னுரையில் அவர் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்றால், இந்த நூலில் உள்ளவர்கள்தான் பெரிய புள்ளிகள், ஏனையோர் சிறிய புள்ளிகள் என்று அர்த்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. நான் பெரிய புள்ளிகள் என்று ஒரு சிலரை கணித்து, அவர்கள் என்னிலும் மூத்தோராகவும் இருக்கலாம், இளையோராகவும் இருக்கலாம், அவர்களது ஆற்றல்களையே ஆராதித்து பாடியிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். எல்லா நட்சத்திரங்களையும் எண்ணி பார்க்க விஞ்ஞானியால் கூட ஆகாது. என் கவனத்திற்குள்ளும் கவிதைக்குள்ளும் வந்தவர்களை மட்டுமே இப்போதைக்கு பாடி வைத்திருக்கிறேன். இதனுடைய இரண்டாம் பதிப்பை அதிகம் பேர்கள் அடைத்துக் கொள்வார்கள் என்று எழுதியுள்ளார். இவர் அரசியல், விளையாட்டு, கலை, இலக்கியம், சினிமா என்று அனைத்து துறைகளிலும் இருக்கும் ஆளுமைகளை பற்றி எழுதியுள்ளார். இந்திரா காந்தி முதல் கண்ணதாசன் வரை இதில் 33 ஆளுமைகள் இடம்பெற்றுள்ளார்கள். எனக்கு தெரியாத சில ஆளுமைகளை பற்றியும் தெரிந்து கொண்டதில் இந்த புத்தகத்தை நான் படித்ததிலிருந்து மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் ஒருவரை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த அறிமுகத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அது யாரை பற்றி என்றால், பெண் கவிஞர் அரசு மணிமேகலை அவர்கள். எல்லோரை பற்றியும் குறிப்பிடும் போது அவர்களை பற்றிய புகைப்படம் இருக்கிறது. ஆனால் பெண் கவிஞர் அரசு மணிமேகலை பற்றி குறிப்பிடும் போது புகைப்படம் இல்லை. அவரை பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரியே, நீ கூட்டும் குழம்பும் சமைக்க பிறந்தவள் அல்ல, பாட்டும் பணுவலும் சமைக்க பிறந்தவள். உன் கணவரோ உனக்கு கழுத்துக்கு தாலி கட்டினார், நீயோ எழுத்துக்கு தாலி கட்டி கவிதையின் கணவனானாய். மணிமேகலையே, உன் கையில் இருப்பது அட்சய பாத்திரம் அல்ல, அட்சர பாத்திரம். நீ வழங்க வழங்க வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. பாரதி கவிதைகளில் புதுமை பெண் என்ற பக்கத்தை காணவில்லை.